அன்பிற்குரிய அருள்வாக்கு இணையதள வானொலி நேயர்களே, இன்று ஜனவரி திங்கள் 20ஆம் நாள் தாயாம் திரு அவை இன்று புனித செபஸ்தியாரை நினைவு கூறுகின்றது. இவருடைய விழாவினை கொண்டாடும் நாம் இவரை பற்றிய வாழ்க்கை வரலாற்றினை தொடர்ந்து கேட்போம்.
செபஸ்தியார் ரோமை இராணுவத்தில் படைத்தளபதியாக பணியாற்றிக் கொண்டிருந்த நேரம் நிறைய மனிதர்களை அவர் விசுவாசத்தில் உறுதிப்படுத்தி கிறிஸ்துவுக்குள் கொண்டு வந்து கொண்டிருந்தார்.
அப்போது ரோமை பேரரசனாகிய கிரமோசியஸ் நோய்வாய்ப்பட்டு படுக்கையில் கிடந்தார். அவர் சிறை அதிகாரியாகிய நிக்கோகிராத்துஸ் கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொண்டு திருமுழுக்கு பெற்றதால் நோய் நீங்க பெற்றார் என்ற செய்தியை கேள்விப்பட்டார். அதனால் தானும் கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொண்டு திருமுழுக்கு பெற்றால் தன்னுடைய நோய் நீங்கும் என்ற உறுதியான நம்பிக்கையோடு செபஸ்தியாரை அழைத்து கிறிஸ்துவை பற்றி தனக்கு போதிக்கும்படி கேட்டுக்கொண்டார். அதன் பிறகு அவர் கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொண்டு திருமுழுக்கு பெற்றார். அதனால் விரைவிலேயே அவருடைய நோய் நீங்கியது. இதற்கு நன்றி கடனாக அரசர் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த கிறிஸ்தவர்கள் அனைவரையும் விடுவித்து அனுப்பினார். அதோடு மட்டுமல்லாமல் தனக்கு கீழ் அடிமைகளாக இருந்த கிறிஸ்தவர்களையும் அவர் விடுதலை செய்தார்.
தூய செபஸ்தியார் கிபி 257ஆம் ஆண்டு பிரான்ஸ் நாட்டில் பிறந்தார். பிறந்தது பிரான்ஸ் நாடாக இருந்தாலும் வளர்ந்தது அனைத்தும் இத்தாலியில் உள்ள மிலான் நகரில்தான். இவர் வளர்ந்து ரோமை இராணுவத்தில் படைவீரராக சேர்ந்தார். இராணுவத்தில் இவருடைய பொறுப்புமிக்க பணியை பார்த்துவிட்டு அதிகாரிகள் இவரை படைத்தளபதியாக உயர்த்தினார்கள். இவருடைய காலத்தில் கிறிஸ்தவர்களுக்கு எதிராக வேத கலாபனைகள் அதிகமாக நடந்தன. ஒவ்வொரு நாளும் கிறிஸ்தவர்கள் சிறைபிடிக்கப்பட்டார்கள், கொடுமைப்படுத்தப்பட்டார்கள், சித்திரவதை செய்யப்பட்டார்கள். இதனால் நிறைய கிறிஸ்தவர்கள் தங்களுடைய விசுவாசத்தை துறந்து வாழத் தொடங்கினார்கள். இந்த நேரத்தில் மார்க்ஸ் மற்றும் மார்சலின் என்ற இரு இளைஞர்கள் கொடிய அரசாங்கம் தரும் அச்சுறுத்துதலுக்கு பயந்து தங்களுடைய விசுவாசத்தை துறந்து கிறிஸ்துவை மறுதலிக்கத் தொடங்கினார்கள். இதை கேள்விப்பட்ட செபஸ்தியார் அந்த இரு இளைஞர்களையும் சந்தித்து நம்பிக்கையில் உறுதிப்படுத்தினார். அவர்களை கிறிஸ்துவுக்காக உயிர் துறக்கும் பேற்றினை பெறச் செய்தார்.
இவை அனைத்தும் கொடுங்கோலன் தியோக்ளசியனின் காதுகளை எட்டியது. அவன் செபஸ்தியாரை அழைத்து, இதுபோன்ற காரியங்களை விட்டுவிட்டு கிறிஸ்துவை மறுதலிக்கவில்லை என்றால் சித்திரவதை செய்யப்படுவாய் என்று எச்சரித்தார். அதற்கு செபஸ்தியார், நான் ஆண்டவரை தவிர வேறு யாருக்கும் அடிபணிவதில்லை என்று சொல்லி தன்னுடைய நம்பிக்கையில் மிக உறுதியாக இருந்தார்.
இதனால் சினம் கொண்ட அரசன் அவரை ஊருக்கு வெளியே இழுத்துச் சென்று ஒரு மரத்தில் கட்டி வைத்து அம்புகள் விட்டு கொன்றான்.
அன்று இரவு இறந்து கிடக்கும் செபஸ்தியாரை அடக்கம் செய்யலாம் என்று அவர் கட்டப்பட்டிருந்த மரத்திற்கு அருகே சென்ற இரேன் என்ற புனிதை செபஸ்தியார் இன்னும் உயிரோடு இருப்பதைக் கண்டு ஆச்சரியப்பட்டு நின்றாள். பிறகு அவர் அவரை தன்னுடைய இல்லத்திற்கு தூக்கி கொண்டு வந்து அவருக்கு மருத்துவ உதவிகள் செய்து அவரை காப்பாற்றினார். சில நாட்களுக்கு பிறகு உடல்நலம் தேறிய செபஸ்தியார் மீண்டுமாக கொடுங்கோலன் தியோக்ளேசியனுக்கு முன்பாக தோன்றி, நீ கிறிஸ்துவை நம்பாவிடில் நீயும் உன்னுடைய அரசாங்கமும் விரைவிலேயே அழிந்து போகும் என்று துணிவோடு எடுத்துரைத்தார். இதனால் அரசன் வெகுண்டெழுந்து தடியால் அடித்து அவரை கொன்று போட்டான். இறந்து போன செபஸ்தியாரின் உடலை லூசினா என்ற பெண்மணி எடுத்துக்கொண்டு போய் தூய பேதுரு பவுல் ஆகியோரின் கல்லறைக்கு அருகே அடக்கம் செய்தார்.
அஞ்சா நெஞ்சத்தினராய் இயேசுவின் நற்செய்தியை அறிவித்த புனித செபஸ்தியாரின் விழாவை கொண்டாடும் நாம் அவரிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் இறைவன் ஒருவருக்கே பணிந்து வாழ்தல். இன்று நாம் விழா கொண்டாடும் புனித செபஸ்தியார் இறைவனுக்கு மட்டுமே பணிபுரிந்து வாழ்ந்தார் என்று சொன்னால் அது மிகையாகாது. அவருடைய வாழ்க்கையில் அரசனிடமிருந்து எவ்வளவோ எதிர்ப்புகளும் அச்சுறுத்தல்களும் வந்தபோதும் அவர் அரசனுக்கு பணிந்து போகாமல் ஆண்டவர் ஒருவருக்கே பணிந்து வாழ்ந்தார். அதற்காக தன்னுடைய இன்னுயிரையே துறந்தார். அவருடைய விழாவை கொண்டாடும் நாம் யாருக்கு கீழ்ப்படிந்து வாழ்கின்றோம் என்று சிந்தித்து பார்க்க வேண்டும்.
நற்செய்தி வாசகத்தில் ஆண்டவர் இயேசு கூறுவார், எந்த வீட்டு வேலையாளும் இரு தலைவர்களுக்கு பணிவிடை செய்ய முடியாது என்று. ஆம், நாம் ஒருபோதும் இறைவனுக்கும் இந்த உலக காரியங்களுக்கும் மனிதர்களுக்கும் பணிவிடை செய்ய முடியாது. தூய செபஸ்தியார் இந்த உண்மையை உணர்ந்தார். அதனால் அவர் இறைவன் ஒருவருக்கே பணிந்து வாழ்ந்தார். நாம் யாருக்கு பணிந்து வாழ்கிறோம் என சிந்தித்து பார்க்க வேண்டும்.
இங்கிலாந்தை ஆட்சி செய்த 8ஆம் ஹென்ரியின் காலத்தில் ஹெக்லாடிமர் என்னும் ஆயர் இருந்தார். அவர் ஹென்ரியின் அரசவையில் வேதம் போதிப்பவராக இருந்தார். உண்மைக்கும் நேர்மைக்கும் பேர் போனவர். வழக்கமாக அரசரின் பிறந்த நாளின் போது அரசவையில் வேதம் போதிக்கின்றவர் அரசருக்கு ஏதாவது பரிசு வழங்க வேண்டும். லாடிமரோ விலை உயர்ந்த கைக்குட்டையை பரிசளித்தார். அதில் whoremongers and the adulterers God will forgive, அதாவது கடவுள் விபச்சாரத்தில் ஈடுபடுவோரை மன்னிப்பார் என்ற வசனம் பொறிக்கப்பட்டிருந்தது.
ஆனால் அரசர் இந்த வசனத்தை மிகவும் தாமதமாகத்தான் பார்த்தார். அதற்குள் லாடிமர் அரசவையிலிருந்து வெளியே கிளம்பிவிட்டார்.
அரசர் இந்த வசனத்தை படித்தபோது வெகுண்டெழுந்தார். லாடிமர் தன்னை குத்தி காட்டவே இப்படிப்பட்ட ஒரு பரிசை தந்திருக்கிறார் என நினைத்த அரசர் அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை லாடிமர் அரசவைக்கு வரும்போது சபையாருக்கு முன்பாக தன்னிடத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று சொல்லி வைத்தார்.
அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை வந்தபோது சபையாருக்கு முன்பாக வந்த லாடிமர் சிறிது நேரம் யோசித்தார், மன்னனிடத்தில் மன்னிப்பு கேட்பதா என்று. அப்போது அவருடைய உள்ளத்தில் இன்னொரு யோசனையும் தோன்றியது. அதாவது, மன்னருக்கு பணிந்து போவதை விட மன்னருக்கெல்லாம் மன்னராகிய ஆண்டவரின் குரலுக்கு பணிந்து போவதே சிறந்தது என்று அவருக்கு தோன்றியது. அதனால் அவர் மன்னருக்கு பயப்படாமல் மன்னர் செய்த தவற்றை புட்டு புட்டு வைத்துவிட்டு அரசபையிலிருந்து வெளியேறி சென்றார். மன்னன் எல்லாருக்கும் முன்பாக அவமானப்பட்டு நின்றான்.
ஆண்டவர் ஒருவருக்கே அடிபணிந்து வாழ வேண்டும் என்ற கொள்கை பிடிப்போடு வாழ்ந்த லாடிமர் என்ற அந்த ஆயரின் வாழ்வு உண்மையில் நமக்கெல்லாம் ஒரு முன்மாதிரி. தூய செபஸ்தியாரும் அப்படித்தான் வாழ்ந்தார். ஆகவே தூய செபஸ்தியாரின் விழாவில் ஆண்டவர் ஒருவருக்கே அடிபணிந்து வாழ்வோம் என்ற சபதம் எடுப்போம்.
புனித செபஸ்தியாரின் இந்த நாளில் அவரிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய இரண்டாவது பாடமாக நம்பிக்கையில் உறுதிப்படுவோம் என்ற பாடத்தை கற்றுக்கொள்வோம். புனித செபஸ்தியார் நம்பிக்கையில் தளர்ந்திருந்த கிறிஸ்தவர்களை உறுதிப்படுத்தினார் என்று அவருடைய வாழ்க்கையிலிருந்து படித்தருகின்றோம். அவர் எப்போதுமே அப்படிப்பட்ட பணி செய்தார். அவருடைய விழாவை கொண்டாடும் நாம் அவரை போன்று நம்பிக்கையில் தளர்ந்திருக்கின்ற மக்களை இறை நம்பிக்கையில் உறுதிப்படுத்துகின்றோமா? அதற்கு நாம் இறை நம்பிக்கையில் வேரூன்றி இருக்கின்றோமா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும்.
நற்செய்தியில் சீடர்கள் இயேசுவிடத்தில் எங்கள் நம்பிக்கையை மிகுதியாக்கும் என்று கேட்டார்கள். அதை போன்று நாமும் இறைவனிடம் எங்கள் நம்பிக்கையை மிகுதியாக்கும் என்று கேட்போம். அப்படி மிகுதியாக்கப்பட்ட நம்பிக்கையினால் மற்றவரையும் நம்பிக்கையில் உறுதிப்படுத்துவோம்.
ஆகவே புனித செபஸ்தியாரின் விழாவை கொண்டாடும் நாம் அவரை போன்று ஆண்டவருக்கு மட்டுமே எப்போதும் பணிந்து வாழ முயற்சி எடுப்போம். நம்பிக்கையில் தளர்ந்திருப்பவர்களை தேற்றுவோம். அதன் வழியாக இறையருள் நிறைவாக பெறுவோம். புனித செபஸ்தியாரை பாதுகாவலாக கொண்டுள்ள மக்களுக்கும் புனித செபஸ்தியாரின் நாமம் தாங்கிய நல்ல உள்ளங்களுக்கும் அருள்வாக்கு குழுமம் மகிழ்வான நாம விழா நல்வாழ்த்துக்களை பரிமாறி மகிழ்கின்றது. புனித செபஸ்தியாரின் வாழ்க்கை வரலாற்றை நமக்கு தொகுத்து தந்த பாளையங்கோட்டை மறைமாவட்ட அருட்பணியாளர் மறைத்திரு மரிய அந்தோணிராஜ் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை அருள்வாக்கு குழுமம் மகிழ்வோடு பரிமாறிக்கொள்கின்றது.